நன்றி சசிதரன். கோவையில் மழைக்கு முன்னதாக வீசிய சுழற்காற்றின் வீடியோ காட்சி வேகமாக பரவி வருகிறது. கோவை மாவட்டம் தடாகம் அருகே உள்ள யமுனா நகர் பகுதியில் மழைக்கு முன்னதாக திடீரென சுழற்காற்று வீசியடித்தது. அப்போது மைதானத்தில் கிரிக்கெட் விளையாடிக் கொண்டிருந்த வீரர்கள் சுழற்காற்றை எதிர்கொள்ள முடியாமல் தடுமாறும் வீடியோ காட்சி இணையத்தில் வேகமாக பரவி வருகிறது. புவனகிரி அருகே சென்ற அரசு பேருந்து முழுவதும் மழைநீர் ஒழுகியதால் பயணிகள் கடும் அவதியடைந்தனர். கடலூர் மாவட்டம் புவனகிரி அருகே சிதம்பரத்திலிருந்து குறிஞ்சிப்பாடிக்கு தடம் எண் முப்பத்தி இரண்டு என்ற அரசு பேருந்து இயக்கப்பட்டு வருகிறது.
அது வந்து வைத்தி, ஒரு பிளாட் வாங்கணுமா இல்லை ஒரு ஃப்ளாட் வாங்கணுமான்னு ஒரே கன்ஃபியூஷன். ஒரு ரியல் எஸ்டேட் எக்ஸ்பர்ட் கிட்ட பேசு. எப்படி? Boss Wallah.
Boss Wallah, be the boss.
சிதம்பரத்தில் பெய்த கனமழையால் பேருந்து சென்று கொண்டிருக்கும் போதே பேருந்துக்குள் மழை நீர் ஒழுகியது. இதனால் பயணிகள் பாதியிலேயே இறங்கிய நிலையில் சில பயணிகள் பேருந்தில் பயணித்த போது கடும் அவதிக்குள்ளாகினர். இதுகுறித்த வீடியோ காட்சிகள் இணையத்தில் வைரலாகி வருகிறது. திருச்சியில் பெய்த கனமழையால் ரயில்வே தண்டவாளத்தில் செல்லும் உயர் மின்னழுத்த கம்பி சேதமடைந்ததால் பெங்களூரு மதுரை வந்தே பாரத் ரயில் பாதியில் நிறுத்தப்பட்டது. திருச்சி சுற்றுவட்டார பகுதிகளில் பலத்த காற்றுடன் பெய்த கனமழையால் பாலக்கரை ரயில் நிலையத்தில் ரயில்வே உயர் மின்னழுத்த கம்பி அறுந்து விழுந்ததால் ரயில் போக்குவரத்து முற்றிலும் பாதிக்கப்பட்டது. இதனால் பெங்களூரிலிருந்து மதுரை நோக்கி சென்ற வந்தே பாரத் ரயில் திருச்சி பாலக்கரை ரயில் நிலையத்தில் ஒரு மணி நேரமாக நிறுத்தப்பட்டதால் பயணிகள் கடும் அவதியடைந்தனர். ரயில்வே ஊழியர்கள் சீரமைப்பு பணி மேற்கொண்டதை அடுத்து ரயில் ஒரு மணி நேரம் தாமதமாக புறப்பட்டு சென்றது.
செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரம் அடுத்த திருவிடந்தை பகுதியில் மே பதினோராம் தேதி பாமக சார்பில் சித்திரை முழு நிலவு மாநாடு நடைபெறவுள்ளது. இதற்கான ஏற்பாடுகளை கொட்டும் மழையையும் பொருட்படுத்தாமல் அன்புமணி ராமதாஸ் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். மாநாட்டு பந்தல் அமைக்கும் பணிகளையும் முடுக்கிவிட்டார்.